அதில் இந்த மாதத்து பேர் என்னன்னு சொல்லுங்க. இந்த மாதத்து பேர் என்னன்னு சொல்லுங்க. சொல்லுங்க. December. Very good. December மாதம் என்ன பாட்டு கதை சொல்றது? விலங்குகள். Very good. விலங்குகள்னா என்னன்னு சொல்லுவீங்களா? விலங்குகள்னா என்ன பேர் சொல்றீங்களா? மிருகங்கள் பேரு சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க சம்யுக்தா. ஆ ஆ, சொல்லுங்க. Very good. நாய், ஆ, ஆ, பூனை. Very good. சிங்கம், கரடி, யானை, குரங்கு, இதெல்லாம் தான் மிருகங்கள். ஓகேவா? மிருகங்கள், எந்த மிருகங்களை எல்லாம் வீட்டில் வளர்த்துவீங்க? மிருகங்கள், என்ன மிருகங்கள் வீட்டில் வளர்த்தலாம் சொல்லுங்க. மிருகங்கள், எந்த மிருகம் வீட்டில் வளர்த்துவீங்க? பூனை, நாய், ஆடு, மாடு, இதெல்லாம் தான் நம்ம வீட்டில் வளர்த்துவோம். ஓகேவா? காட்டுக்குள்ளே எந்த மிருகமெல்லாம் இருக்கு? காட்டுக்குள்ளே எந்த மிருகம் இருக்கு சொல்லுங்க. காட்டுக்குள்ள என்ன மிருகம் இருக்கு சொல்லுங்க. புலி. சொல்லுங்க. சிங்கம், கரடி, ஓநாய், புலி, மான், இதெல்லாம் தான் காட்டுக்குள்ள இருக்கு. ஓகேவா? சரி, எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. Very good.